நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட்டு மாறினால எல்லாத்துக்கும் ஒரே சளி. சரின்னு சொல்லி நண்டு பிடிக்கலான்னு போய் இப்போ தான் போய் பிடிச்சிட்டு வந்தோம். அதிகபட்சம் இது பிடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய நண்டுன்னு பாருங்கள். எல்லாம் வயல் நண்டு. இந்த நண்டு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாப்பா இது வந்து பிடி, அந்த செல்லு வச்சிரு. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய நண்டுன்னு. இங்கே பாருங்கள், நல்லா பிடி பாப்பா. பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டு பார்த்தீங்களா? கொடுக்கு பாருங்கள், இந்த கொடுக்கு கை வச்சோம்னா கட்டே ஆயிரும். இவ்வளோ பெருசு எல்லாம் பிடிக்கிறது. ஐயோ ஒக்கா மொக்கா. பாருங்க எவ்வளோ பெரிய நண்டுன்னு, நம்பவே மாட்டீங்க. இங்கே பாருங்க கொடுக்கு பாருங்க, பார்த்தீங்களா? போட்டுச்சுன்னா அவ்வளோதான், கையே கட்டாயிரும். இந்த மாதிரி ஏகப்பட்டமான நண்டு, பெரிய நண்டு பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இதெல்லாம் நண்டு வந்து ச சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கிளைமேட்டு மாறிச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சி சாப்பிடுங்க. உங்கள் ஏரியாவில் இருந்ததுன்னா பிடிச்சி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓ மொக்க மொக்க பார்த்தீங்களா? கடிச்சதுன்னா அவ்வளோதான். எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய நண்டுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய நண்டுன்னு. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா? பிடிச்சது அனுபவம் உண்டா? க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நாளைக்கு நாங்கள் நண்டு சூப்பு வறுவல் எல்லாமே வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டுன்னு. இங்கே பாருங்க, கொடுக்கு பாருங்க, போட்டுச்சுன்னா அவ்வளோதான், கையே கட்டாயிரும். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா எவ்வளோ பெரிய நண்டுன்னு? இது பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கை மாட்டுச்சுன்னா முடிஞ்சுது. கையை கொடுக்கு பயங்கரமாக போட்டுரும். எல்லாம் பெரிய பெரிய நண்டு தான். இங்கே பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி பிடிச்ச அனுபவம் உண்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டுன்னு? நாளைக்கு எல்லாத்துக்கும் நண்டு சூப்பு, நண்டு வறுவல். நன்றி நன்றி நன்றி.